ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக நம்ம ஃபேஸை வந்து 10 நாளில் நல்லா பிரைட், அதாவது குறைஞ்சது 10 நாளில் நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஃபேஸ் க்ரீம் தாங்க பார்க்க போகிறோம். என்ன க்ரீம்ட்டு ஐஸ் ட்ரேயில் ஊற்றி வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இது ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு ஒரு க்யூப் எடுத்து யூஸ் பண்ணால் போதும், 10 நாளில் உங்கள் ஃபேஸ் வந்து பல பல பலன்னு வெள்ளை வெள்ளேன்னு ஆகிறது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் க்ரீம் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நமக்கு ஈஸியாக இந்த க்ரீமை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். 10 நாளில் உங்களை கேட்பாங்க, எல்லாருமே கேட்பாங்க, எங்கே போனீங்க, ஃபேஸுக்கு என்ன பண்ணீங்க, இந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். எந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் டேனாக இருக்கும் அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறிடும். இப்போ வாங்க, இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதுக்கு தேவையான முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்றத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பாதாம் தாங்க. இந்த பாதாமை வச்சு தான் இந்த க்ரீமை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த க்ரீமை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு 10லேருந்து 15 பாதாம் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு போதுமானது. எப்படியும் இதை வந்து நீங்கள் ஒரு 15 நாளைக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதனால் 10லேருந்து 15 மட்டுமே போதுமானது. நான் கரெக்டாக 15 பாதாம் எடுத்துருக்கேங்க. இதை வந்து நீங்கள் முந்தின நாள் நைட்டே ஊற வச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூடவே இன்னொரு முக்கியமான ஒரு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பொருளை தான் இது கூட ஆட் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம ஃபேஸை பிரைட்டாக்கி கொடுக்கறதுக்கு. இப்போ நம்ம பாதாம் எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன அப்படின்னா கசகசா தாங்க. இந்த கசகசாவை நான் 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பாதாம் கூட சேர்த்துக்க போகிறேன். நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது தானே கசகசாலாம். கசகசாவும் அந்தளவுக்கு நம்ம ஃபேஸுக்கு சூப்பராக பிரைட்டாக்கி கொடுக்கும். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டுக்கிறேன். நான் கையிலேயே எடுத்து போட்டுக்கிட்டேன். இப்போ இது ரெண்டையும் ஊற வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை ஊற்றி நல்லா ஊற விட்டுறலாம். நீங்கள் கசகசா நல்லா அரைஞ்சி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளாவது, அதாவது ஓவர் நைட் நம்ம ஊற வச்சாதான் நமக்கு நல்லா வந்து அரைப்பட்டு வரும். அதுக்காக இதை வந்து தண்ணி ஊற்றி நம்ம ஒரு மூடி போட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து இதை எப்படி வந்து ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ அடுத்த நாள் வந்து இந்த பாதாம் வந்து எடுத்து பார்க்கலாங்க, எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு அப்படின்ட்டு. நான் ஒன்று உரித்து பார்த்தேன், பாருங்கள் சூப்பராக உறிஞ்சி வந்திருக்கு, நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம எல்லா பாதாமையும் உரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம பாதாம் எல்லாம் நல்லா உரிச்சாச்சு. இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. இந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தி தான் நம்ம அரைக்க போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி அதில் வந்து கசகசா ஊறி இருக்கு இல்லையா, அதனால் அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம தண்ணியை வந்து ஒரு பவுலில் வந்து வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஏன் அப்படி நான் தண்ணியை வடிகட்டிட்டு அரைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து பாதாம் வந்து நமக்கு கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட் நம்ம பாதாமையும் இந்த கசகசாவையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற இந்த ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது. அப்படி உங்களுக்கு தண்ணி பத்தாத பட்சத்தில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் கிடைக்காது, ரொம்ப லிக்விடாக போயிடும் இந்த ஃபேஸ் க்ரீம். அதுக்காக சொல்ல வரேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. நம்ம இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்து தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சூப்பராக அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மூடியில் இருக்கிறது எல்லாமே இதில் வலிச்சு உள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணிடாதீங்க, ஏன்னா அந்தளவுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இதை நம்ம அப்படியே பயன்படுத்துகிறத விட நல்லா இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன் அப்படின்னு இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்ததை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டுட்டு நம்ம நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட சக்கைகள் இருக்காது. அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் வர சக்கைகளை நம்ம வேஸ்ட் பண்ணவே வேணாங்க. இதையும் நம்ம ஃபேஸுக்கு சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு இதனுடைய சக்கைகள் இருக்குது. இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை எடுத்து நம்ம டெய்லியும் காலையில் எழுந்தவுடனே ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஃபேஸில் நல்லா அதாவது ஒரு ஸ்க்ரப் மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம்.
அல்லது நீங்கள் ஏதாவது ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் வந்து இதை மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தூக்கி மட்டும் போட்டுறாதீங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபேஸுக்கு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா திக்கான மில்காக நமக்கு வந்திருக்கு. பாதாம் கசகசாவும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி அரைக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து 2 பொருளை முக்கியமாக சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது விட்டமின் இ கேப்சூல். இந்த இ கேப்சூல் வந்து நான் 2 சேர்த்துக்கிறேன். லைட்டாக ஒரு பின்னு வச்சு குத்திட்டு நீங்கள் ப்ரெஸ் அழுத்தி விட்டிங்கன்னா எல்லா ஆயிலும் அதில் வந்துடும். விட்டமின் இ கேப்சூல் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. கன்சிஸ்டன்சி லைட்டாக கொஞ்சம் திக்காக உங்களுக்கு மாறிடும். அடுத்து இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது ஆலோவேரா ஜெல் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நேச்சுரல் பிளான்ட்லேருந்து உங்களுக்கு கிடச்சிதுன்னா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது நிறைய தான் இப்போல்லாம் கிடைக்கிதுல்ல, நம்ம வீடுங்களில் நிறைய பேர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இருந்தால் அதை நல்லா எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அதனுடைய ஜெல்லை மட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சி இதோட சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி கடையில் விற்கிற ஜெல்லையே வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எதுனாலும் சரி, உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஆலோவேரா ஜெல் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது கொஞ்சம் வந்து லிக்விட் ஆயிடுச்சு. நீங்கள் ரெடி பண்ணும்பொழுது கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் கூட மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நமக்கு வந்து கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக மாறிடுச்சு. இப்போ மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் நான் ஆலோவேரா ஜெல் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ரொம்ப நாள்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. 10 நாள் 10 நாள் கூட தேவையில்லைங்க. நான் அதிகபட்சமாக 10 நாள் சொல்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ண ஒரு 2 நாள்லேயே உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட் ஆகிறது நல்லா நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு செம்மையான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஏர்டைட் கண்டெய்னர் இருந்தால் ஊற்றி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஐஸ் ட்ரேயில் போட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். இது வந்து 10லேருந்து 15 நாளைக்கு கெட்டு போகவே போகாது. இன்னும் ஐஸ் ட்ரேயில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா, அதாவது ஃப்ரீசரில் வச்சுருந்தீங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு கெட்டு போகாது. ஒவ்வொரு க்யூபாக எடுத்து நீங்கள் தாராளமாக உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாம். ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கலாம். சூப்பராக உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறும். இப்போ நம்ம ஃபுல்லாக நிரப்பி வச்சாச்சுங்க. இந்த பாட்டிலை நீங்கள் அப்படியே ஃப்ரீசரில் அல்லது ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சிட்டிங்கன்னா 15 நாளைக்கு இது கெட்டு போகவே போகாது. தாராளமாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு கொஞ்சமாக என்னுடைய கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
நார்மலாகவே பாதாம் வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும், நல்லா யங்காக வச்சுக்கும். இதை ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10 வயசு நீங்கள் குறைஞ்சது மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேஸில் இருக்க டர்ட்ஸ் எல்லாமே எடுத்து டேர்னெல்லாம் ரிமூவ் பண்ணி நல்லா ஒரு பிரைட்டான ஸ்கின்னாக கொடுக்குங்க. அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த பாதாம். அது கூடவே இந்த கசகசாவையும் சேர்க்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணி நிறைய பேர் என் ஃபேஸை வந்து இவ்வளோ நல்லா பிரைட்டாக இருக்கே, எப்படி பிரைட்டாக இருந்துச்சுன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குற அளவுக்கு என் ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருந்துச்சு. சொல்லப்போனால் என் ஹஸ்பண்ட் கூட என்னை கேட்டார், என்னம்மா உன் ஃபேஸ் வந்து கொஞ்ச நாளாகவே நல்லா பிரைட்டாக இருக்கே, என்ன யூஸ் பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், இந்த க்ரீம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அவருக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்தளவுக்கு என்னுடைய ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டண்ட்டாக பிரைட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பாதாமையும் கசகசாவையும் யூஸ் பண்ணி இந்த ஃபேஸ் பேக்கோ அல்லது க்ரீமையோ ரெடி பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க. வேறு எந்த க்ரீமும் நமக்கு தேவையே இல்லை. கெமிக்கல் க்ரீம்லாம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு நிறைய சைட் எஃபெக்ட் தான் வரும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். என் கையை பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது அப்ளை பண்ண உடனே பாருங்கள். இப்போ இந்த க்ரீமை வந்து நான் அப்படியே யூஸ் பண்ணாமல் ஐஸ் ட்ரேயில் ஊற்றி நான் வச்சுக்க போகிறேன். ஏன்னா 10லேருந்து 15 நாளைக்கு நான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு க்யூபாக எடுத்து என்னுடைய ஃபேஸுக்கு யூஸ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100க்கு 200% ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டேன். இப்போ எனக்கு வந்து 10 ஐஸ் க்யூப் தான் கண்டிப்பாக கிடைக்குங்க. நான் பாருங்கள், 10 இருக்குது பாருங்கள். இந்த 10ஐயும் 10 நாளைக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். செம்ம ரிசல்ட் எனக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.